தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினாவிடை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த நூற்றாண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 18ஆம் நூற்றாண்டு. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பெத்தலஹேம் குறவஞ்சியை இயற்றியவர் தான் இவர். இவரோட பெற்றோர் தேவசகாயம் ஞானப்பு அம்மையார். தஞ்சையில் மதபோதகராக விளங்கிய ஸ்வாட்ஸ் பாதிரியாரின் மாணாக்கருள் ஒருவர் தான் வேதநாயக சாஸ்திரியார். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னருக்கு உற்ற நண்பராக விளங்கினார். தமது 25வது வயதிலேயே குற்றால குறவஞ்சிக்கு நிகராக பெத்லகேம் குறவஞ்சியை இயற்றி அழியா புகழ் பெற்றவர். இவர் இயற்றிய நூல்கள் ஞானத்தச்சன், ஞான உலா, ஆரணாதிந்தம், பல்வேறு கீர்த்தனைகள். கவிதை உலகில் திருப்பத்தை ஏற்படுத்திய கருப்பு மலர்கள் நூல் வெளிவந்த ஆண்டு 1971. இதனை இயற்றியவர் நா. காமராசன். இவர் 1942 மதுரை மாவட்டம் போடி மீனாட்சிபுரத்தில் பிறந்தவர். சூரியகாந்தி, சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள், தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் ஆகியவை இவரோட படைப்புகள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மனோன்மணியம் நூல் லிட்டன் பிரபு ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி நூலை தழுவி எழுதப்பெற்றது. சரி. மனோன்மணியம் நூலின் இடையே சிவகாமி சரிதம் என்னும் துணைக்கதை இடம்பெற்றுள்ளது. இதுவும் சரி. மனோன்மணியத்தில் 5 அங்கங்களும் 20 காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இதுவும் சரி. பெ. சுந்தரம் பிள்ளை திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். இதுவும் சரி. விடை அனைத்தும் சரி. பெ. சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு அன்றைய சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. இவர் இயற்றிய நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ் வாழ்த்து பாடல் தான் தமிழக அரசோட தமிழ்தாய் வாழ்த்து. நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள் என்று பாடியவர் யார்? Answer option B Bharathidasan. பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றால் தான் இவர் பேரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இவரோட பெற்றோர் கனகசபை இலக்குமி அம்மையார். இவர் பிறந்த ஊர் புதுச்சேரி. இவரோட சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சிக்கவி. பாரதிதாசன் இயற்றிய வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டுள்ளது. காரியம் மிக பெரிது எனது திறமை சிறிது என்று எந்த நூலுக்கான முகவுரையில் பாரதியார் குறிப்பிடுகின்றார்? Answer option C Panchali Sabatham. Panchali Sabatham வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பெற்றது. இது ஒரு குறுங்காப்பியம். பாஞ்சாலி சபதத்தில் 2 பாகங்கள், 5 சருக்கங்கள், 412 பாடல்கள் உள்ளன. இன்று நீர் சிந்தும் இரத்தம் ஓர் துளியும் நின்று யுகம் பலவும் நிகழ்த்துமே இந்த வீர உரையை எழுதியவர் யார்? Answer option B Sundaram Pillai. பெ. சுந்தரம் பிள்ளை மனோன்மணியத்தில் இந்த வரிகளை எழுதியிருப்பார். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை குற்றால குறவஞ்சியில் பாடியவர் யார்? Answer option A Trikuta Rasappa Kavirayar.
திருக்குற்றால குறவஞ்சியில் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். இதனை எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் குற்றாலத்திற்கு அருகே உள்ள மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். முதல் குறவஞ்சி நூல் குற்றால குறவஞ்சி. மதுரையை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் இவருக்கு குறவஞ்சி மேடு என்னும் நிலப்பகுதியை பரிசாக வழங்கினார். குற்றால குறவஞ்சி நூலின் தலைவன் திருக்குற்றாலநாதர், தலைவி வசந்தவல்லி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான் என நூலுக்கு முன்னுரை எழுதியவர் யார்? Answer option C Erode Tamilanban. Erode தமிழன்பனின் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இவரது கவிதைகள் இந்து, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கூற்றினை ஆராய்ந்த ஆசிரியரை தேர்வு செய்க. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை இவருடைய குறிப்பிடத்தகுந்த சிறுகதை தொகுப்புகள். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழக அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். Answer option B Nagalingam. எழுத்தாளர் கந்தர்வன் அவர்களோட இயற்பெயர் தான் நாகலிங்கம். இவரது கவிதை நூல்கள் கிழிசல்கள், மீசைகள், சிறைகள், கந்தர்வன் கவிதைகள். இவரோட சிறுகதை தொகுப்பு நூல்கள் சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன், அப்பாவும் மகனும், தண்ணீர். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரினை சூட்டியவர் யார்? Answer option B Sir Arthur Cotton. ஆங்கில பொறியாளர் சர் ஆர்தர் காட்டன் தான் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர். கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டு கிடந்தது. 1829 காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர் தான் கல்லணையை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போதான் கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்து பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து கூறினார். கல்லணைக்கு இவர் தான் கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார். கல்லணையோட கட்டுமான உத்தியை கொண்டு தான் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை சர் ஆர்தர் காட்டன் காட்டினார். கீழ்காணும் கூற்றுகளை கொண்டு கவிஞரை கண்டறிக. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். புதுச்சேரியில் பிறந்தவர். நிலை பெற்ற சிலை, மே தினமே வருக, தமிழர் சமுதாயம் முதலானவை இவரின் படைப்புகள். Answer option C Tamiloli. கவிஞர் தமிழொலி புதுவையில் பிறந்தவர். இவர் பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். இவரோட படைப்புகள் நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். கூற்றுகளை ஆராய்க. அறிஞர் வில்லியம் ஜேம்ஸ் என்பவர் வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர். அறிஞர் வில்லியம் ஜேம்ஸ் கிடையாது, வில்லியம் ஜோன்ஸ்.
அப்போ இது தவறு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தவர் பிரான்சிஸ் எல்லிஸ். இது சரி. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. கூற்றினை ஆராய்க. தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் பிரான்ஸ் நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனே வீரனாக கருதப்படுவான். பிரான்ஸ் நாடு கிடையாது, ஸ்பெயின் நாடு. ஸ்பெயின் நாட்டில் தான் காளையை அடக்கி கொள்பவர் வீரனாக கருதப்படுவான். ஏறு தழுவுதல் பற்றிய செய்திகள் கலித்தொகை, சிலப்பதிகாரம், கண்ணுடையம்மன் பள்ளு முதலிய இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது சரி. அப்போ இது தவறு. சிந்துவெளி நாகரிக வரலாற்றிலும் பசு முக்கிய பங்கு வகிக்கிறது. பசுவினை தெய்வமாக வழிபட்டனர். இது தவறு. பசு கிடையாது, காளை. சிந்துவெளி நாகரிக வரலாற்றில் காளை முக்கிய பங்கு வகிக்கிறது. காளையினை தான் தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அப்போது 2 மட்டும்தான் சரி, 1 3 தவறு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். பொறுத்துக. நூல் நூலாசிரியர். தண்ணீர் தேசம் எழுதினது வைரமுத்து, அங்கே மேலே கொடுத்துருக்காங்க. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். மழைக்காலமும் குயிலோசையும் மா Krishnan. Answer option C. Abdul Kalam அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றினையும் எந்நூலை கற்கும்போது பெற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, விளக்குகள் பல தந்த ஒளி. கலாம் அவர்களுக்கு பிடித்த புத்தகம் விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். இதனை எழுதினவர் லிலியன் வாட்சன். இந்த புத்தகத்தை படித்ததன் மூலமாக தான் இவர் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இந்த மூன்றையும் பெற்றதாக கூறியிருக்கார். சரியான விடையை தேர்ந்தெடு. நர்த்தகி நடராஜ் திருக்குறளை மையமாக வைத்து மாணவிகளுக்கு பயிற்சி அளித்த இடம் யாது? Answer option D, Norway. Narthaki Nataraj பிறந்த ஊர் எது? அனுப்பானடி. நர்த்தகி நடராஜோட குரு தஞ்சை கிட்டப்பா. தஞ்சை கிட்டப்பா தான் இவரை தம் மகளாகவே ஏற்றிட்டு அவங்க வீட்டிலே தங்க வச்சு பரதம் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க தான் இவங்களுக்கு நர்த்தகி என்ற பெயரையும் வைத்தது. பெற்ற விருதுகள்: தமிழக அரசோட கலைமாமணி விருது, இந்திய அரசின் சங்கீத நாடக அகாதமி விருது, இந்திய அரசு தொலைக்காட்சியின் ஏ கிரேடு கலைஞர், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சிறந்த கலைஞர், பெரியார் பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம். இவங்க வெள்ளியம்பலம் அறக்கட்டளை நடன கலைக்கூடத்தை நடத்திட்டு வராங்க. இவங்க தான் திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். சரியான கூற்றுகளை காண்க. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலினை நம்மாழ்வார் எழுதினார். இது தவறு. ஒற்றை வைக்கோல் புரட்சி நூலை எழுதியவர் மசானபு ஃபுகோகா. பனைமரத்திலிருந்து கிடைக்கும் பொருள்களை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றலாம். இது சரி.
விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும் என கூறியவர் மசானபு ஃபுகோகா. இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி 2 மற்றும் 3 சரி. ஒற்றை வைக்கோல் புரட்சியை எழுதினவர் மசானபு ஃபுகோகா. வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோயில் திரிபந்தாதி முதலிய நூல்களை இயற்றியவர் யார்? Answer option D Chennimalai Annamalaiyar. இவரோட காலம் 19ஆம் நூற்றாண்டு. தமிழில் வண்ணச்சிந்து பாடினதால இவர் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இருதயாலய மருதப்ப தேவரின் அரசவை புலவராக விளங்கினார். இவருடைய நூல்கள் வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோயில் திரிபந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி. இளையராஜா குறித்த தவறான கூற்றினை காண்க. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதினை 4 முறை வென்றவர் இளையராஜா. இது சரி. மகாத்மா காந்தி எழுதிய ஒரே பாடலான நம்ரதா கே சாகர் என்னும் பாடலுக்கு ஆரட்டோரியா எனும் இசை வடிவில் இசையமைத்தார். இது தவறு. மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசக பாடல்களுக்கு தான் ஆரட்டோரியா எனும் இசை வடிவில் இசையமைத்தார். மத்திய பிரதேசம் லதா மங்கேஷ்கர் விருது 1988இல் இவருக்கு வழங்கப்பட்டது. வெட்ட வெளிதனில் கொட்டி கிடக்குது இவர் எழுதிய நூல். இதுவும் சரி. அப்போ தவறானது ஆப்ஷன் பி. சிறுகதை மன்னர் என போற்றப்படுபவர் யார்? Answer option D so Virudhachalam. Pudhumai Pithan. இவரோட இயற்பெயர் தான் சோ விருத்தாச்சலம். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது போன்றவை இவரோட புகழ்பெற்ற சிறுகதைகள். தமிழ்நாட்டு மாப்பசான் என அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். பின்வரும் கூற்றுகளை ஆய்க. சி.சு. செல்லப்பாவுக்கு சுதந்திர தாகம் எனும் புதினத்திற்காக 2002ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. 2002 கிடையாது, 2001. சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்காக 2001ஆம் ஆண்டு சி.சு. செல்லப்பாவுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. எழுத்து இதழினை தொடங்கி நடத்தி வந்தார். இது சரி. சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். இதுவும் சரி. ஆப்ஷன் ஏ 1 தவறு, 2 3 சரி. சி.சு. செல்லப்பாவோட படைப்புகள் வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. எழுத்து என்னும் இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மலர்ச்சிக்கு வித்திட்டவர் சி.சு. செல்லப்பா. உங்கள் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கிச் செல்வது என கூறிய அறிஞர்? Answer option C Thomas Alva Edison. வரலாற்றில் இருண்ட காலம் என வர்ணிக்கப்பட்ட களப்பிரர்கள் காலத்தினை ஒளியூட்டி ஆய்வு நூலாகிய களப்பிரர் கால தமிழகம் என்ற நூலை எழுதியவர்? Answer option C Mylai Seeni Venkatasamy. Mylai Seeni Venkatasamy காலம் 1900 முதல் 1980. மதுரை பல்கலைக்கழகம் 1980ஆம் ஆண்டு மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுக்கு தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டமளித்து பாராட்டியுள்ளது. பொறுத்துக. சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ? சிவவாக்கியர். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம். பாம்பாட்டி சித்தர். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. பட்டினத்தார். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். அகத்தியர். Option B.
கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என அழைக்கப்பட்டவர் யார்? Answer option D Tagore.